தமிழகத்தில் முதுகு தண்டுவடம் போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கென சிறப்பு சக்கர நாற்காலிகள் வழங்கப்படும் என்றும், தமிழக அரசின் பல்வேறு சேவைகளை தங்கள் கிராமங்களிலிருந்தே பெறும் வகையில் 12,524 ஊராட்சிகளும் ஆப்டிகல் ஃபைபர் மூலம் இணைக்கப்படும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சட்டமன்ற பேரவையில் அறிவித்திருப்பதற்கு பல்வேறு கட்சிகளின் தலைவர்களும் வரவேற்று பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
தமிழகத்திலே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பார்வையற்றவர்களுக்கு ஒளியாகவும், பேச முடியாதவர்களுக்கு ஒலியாகவும், நடக்க முடியாதவர்களுக்கு வழியாகவும், கேட்க முடியாதவர்களுக்கு ஒலியாகவும், இப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு பல கோடி நலத்திட்டங்களை முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இங்கே தந்திருக்கிறார். இந்த உள்ளங்கையிலே தமிழகத்தை அறிய, உலகத்தை அறிய தகவல் நுட்ப வழியாக அந்த ஒரு விழிப்புணர்ச்சியை, மறுமலர்ச்சியை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். நாளைய தேர்தலை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு எதுவுமே அரசியலாகத்தான் தெரியும். நாளைய தலைமுறையை பற்றி நினைத்து இன்றைக்கு ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிற புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதற்கான அடித்தளங்களை யாரும் அசைக்க முடியாத வகையில இன்னமும் இன்னமும் பல தலைமுறைகள் அந்த தலைமுறைகளெல்லாம் நினைந்து நினைந்து வேந்து பாராட்டுகிற வகையில அந்த அடித்தளங்களை இன்றைக்கு தமிழகத்திலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்.
இன்று ஐரோப்பிய தேசத்திற்கு இணையான ஒரு அரசை தாய் தமிழ்நாட்டில் நிறுவிய முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு சிறப்பு சக்கர நாற்காலி 960 பயனாளிகளுக்கு 20,000 மதிப்புள்ள அந்த நவீன சக்கர நாற்காலியை யார் நாம் கேட்டோம்? சட்டமன்ற மாம உறுப்பினர்கள், எதிர்க்கட்சிகள் நாம் கேட்டோமா? கேட்காமலேயே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த நிலையில பெற்றவர்களுக்கு கூட அப்படி ஒரு நவீன கருவி இருக்கிறது, இருக்கை வசதி இருக்கிறது என்று தெரியாது. அப்படிப்பட்ட நலிந்த உடல் நலத்தில் கொண்டு இருக்கிற மாற்றுத் திறனாளிகள் கூட அவன் மகிழ்ந்து வாழ வேண்டும் என்று அந்த குடும்பத்திற்கு ஆதரவாக ஒரு தாய் அல்ல, 1 லட்சம் தாய் அல்ல, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தாய்மார்களுக்கான தாயாக விளங்குகிற புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்று அறிவித்திருக்கிற இந்த திட்டத்தை உலகம் பின்பற்றுகிற திட்டமாக அதை நாம் வரவேற்கிறோம்.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் புதிய வடிவம் அமைக்கப்பட்டு அது 20,000 ரூபாயிலே மதிப்பிலே ஒரு அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாவட்டத்திற்கு 30 பேர் என்ற முறையிலே 960 பேருக்கு வழங்குகின்ற இந்த திட்டம் உண்மையிலேயே அந்த மக்களை தன் மக்களாக பார்க்கிறார்கள். அந்த மாற்றுத்திறனாளிய மக்களை உயர்த்தப்பட வேண்டும், இந்த சமுதாய ரீதியாக உயர்த்தப்பட வேண்டும் என்பதற்காக அந்த திட்டங்கள் எல்லாம் சிறப்பாக கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த 110 விதியிலே தமிழக அரசால் இன்றைய தினம் 12,524 ஊராட்சிகளுக்கு கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாயை இன்று தனி அமைப்பு செய்து அதை கொடுக்கின்ற பாக்கியத்தை மாண்பு அம்மா அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் சொன்னால் உண்மையிலேயே அது பாராட்டக்குரியது, வரவேற்கக்கூடியது.